ஹலோ நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா நெத்திலி நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் மீன் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நொத்தி மீன் கிடச்சிச்சு. அந்த நொத்தி மீனை நல்லா கழுவி வச்சுருக்கணும். அதை கழுவிட்டு அதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய், அடுத்து மசாலா ஐட்டம் மல்லிப்பொடி, மல்லி, மிளகு, மஞ்சள், வெந்தயம், புளி, கடுகு, ஜீரகம், கறிவேப்பிலை, இவ்வளோ இந்த இவ்வளோ பொருளும் நம்ம வைக்கணும். அடுத்து மிக்சியில் நல்லா போட்டு அரைக்கணும். அரைக்கும்போது இந்த கொ இதே மாதிரி கொர கொரப்பாக இருக்கும்போது கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அந்த மீன் கழுவிக்குள்ள அந்த மீன் க சுத்தம் பண்ணியிருக்க அதில் த நம்ம என்னது மசாலா எல்லாம் ஊற்றி நல்லா கழு நல்லா கலக்கி வைக்கணும். அப்போது தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா நல்லா பபுள்ஸ் நல்லா வந்து நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம வெட்டி வச்சுருந்த மாங்காய், முருங்கைக்காய், கறிவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா அது அந்த மஸ் அரைப்புக்குள்ளே போடணும். அடுத்து நல்லா கொதித்த பிறகு தான் போடணும். இல்லைன்னா அந்த மாங்காய் அதெல்லாம் உடஞ்சி போயிடும், எல்லாம் உடஞ்சி போயிடும். அப்போ நமக்கு தேவையான தே தேவையான போட்டுட்டு அந்த ஸ்பூன் வச்சு நல்லா கொஞ்சம் கிளறி விடணும். கிளறி நல்லா விடணும். கிளறி விட்ட இப்போ பிறகு கொஞ்சம் நல்லா கொதிச்சு நல்லா அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும். இப்போ நல்லா சின்ன சின்ன இப்போ பெரிய பெரிய பபுள்ஸ் வந்து சின்ன சின்ன பபுள்ஸ் ஆகும். இதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டைம் அப்போ ரொம்ப நல்லா கொதிச்சு கொதிச்சு இருக்கும்போது அப்போ நமக்கு சிலவங்க சின்ன தண்ணி எடுப்பாங்க, சின்ன தண்ணி எடுப்பாங்க, சிலவங்க நல்லா திக்காக எடுப்பாங்க. நான் வந்து நல்லா இதே மாதிரி எனக்கு திக்காக வைப்ப வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். சரி, ஹலோ நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா நெத்திலி நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் மீன் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நொத்தி மீன் கிடச்சிச்சு. அந்த நொத்தி மீனை நல்லா கழுவி வச்சுருக்கணும். அதை கழுவிட்டு அதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய், அடுத்து மசாலா ஐட்டம் மல்லிப்பொடி, மல்லி, மிளகு, மஞ்சள், வெந்தயம், புளி, கடுகு, ஜீரகம், கறிவேப்பிலை, இவ்வளோ இந்த இவ்வளோ பொருளும் நம்ம வைக்கணும். அடுத்து மிக்சியில் நல்லா போட்டு அரைக்கணும். அரைக்கும்போது இந்த கொ இதே மாதிரி கொர கொரப்பாக இருக்கும்போது கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி தண்ணி எடுத்து ஊற்றிட்டு அந்த மீன் கழுவிக்குள்ள அந்த மீன் க சுத்தம் பண்ணியிருக்க அதில் த நம்ம என்னது மசாலா எல்லாம் ஊற்றி நல்லா கழு நல்லா கலக்கி வைக்கணும். அப்போது தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா நல்லா பபுள்ஸ் நல்லா வந்து நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம வெட்டி வச்சுருந்த மாங்காய், முருங்கை.